இப்போ அதிமுக கூட்டணியில வந்து இபிஎஸ் வந்து சரியான ஒரு பிஜேபி அகேன்ஸ்டான ஒரு ஸ்டாண்ட் வந்து சரியா எடுக்கல, அதனால தான் வந்து சிறுபான்மையினர் ஓட்டுகளை வந்து பெற முடியல அப்படின்னு ஒரு கூற்று ஒன்று இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஸ்ட்ராட்டஜி சரியில்லை. அதாவது இபிஎஸ் ஸ்ட்ராட்டஜி, அதாவது தேர்தலுக்கு முன்னாடி பாஜகவோட சேர்ந்து ஒரு வலிமையான கூட்டணி பாமக தேமுதிக எல்லாரையும் சேர்த்து அமைச்சிருந்தாங்கன்னா திமுகவுக்கு ஒரு ஃபைட் கொடுத்துருக்கலாம். அது ஃபெயில் ஆகிட்டார். சரி, ஏதோ ஒரு காரணங்களால் நீங்கள் வந்துட்டீங்க, அண்ணாமலை பிடிக்கலன்னு வந்தீங்களா, ஏதோ வந்தீங்களா, வந்துட்டீங்க. வந்த பிறகு தான் நீங்கள் வந்து சீரியஸான ஒரு பிரச்சாரத்தை மோடி வேண்டுமா வேண்டாமான்றதான் எலெக்ஷனோட மைய கருத்தாக இருக்குது. நீங்கள் அதை விட்டுட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்டை விமர்சிக்காமல் நீங்கள் ஸ்டாலின் கவர்மெண்ட்டை விமர்சிச்சிங்கன்னா மக்கள் அது எடுபடலை, மக்கள்கிட்ட அது எடுபடலை. இப்போ என்ன சொல்கிறீங்க, நாங்கள் 20% ஒரு இடத்துல கூட நீங்கள் வின் பண்ணலை, நாங்கள் 19%லேருந்து 20% ஓட்டு ஆகிட்டு அதிகமாகிட்டோன்றீங்க. நீங்கள் போன வாட்டி 22 இடங்கள் நின்றீங்க, இந்த வாட்டி 33 இடங்களையும் 34 இடங்களையும் நின்றுருக்கீங்க. அப்படி இருக்கும்போது 1% அதிகமானது ஒரு பெரிய விஷயமா அது? ஆக்சுவலாக நீங்கள் சதர்ன் டிஸ்ட்ரிக்டில் எவ்வளோ வாங்கியிருக்கீங்க? ரொம்ப குறைஞ்சி போயிட்டீங்க. நாகர்கோயிலில் 4வது, திருநெல்வேலியில் 3வதுலாம் வந்திருக்கீங்க நீங்கள். ஸோ சதர்ன் டிஸ்ட்ரிக்டில் உங்களை எல்லா ஜாதியும் கைவிட்டாங்க, எவனுமே ஓட்டே போடலை ஆக்சுவலாக. அதனால் வந்து இவருக்கு என்னென்னா பழனிசாமிக்கு அவர் தலைமையில் ஏதோ ஓட்டு அதிகமாகிடுது, அவருக்கு என்ன அதிமுகவில் யாரும் வந்து இவரை பிரச்சனை பண்ணக்கூடாதுன்றதுனால இதெல்லாம் பேசிகிட்டு இருக்காரு. ஆனால் அடிப்படையில் வந்து அவர் ஓட்டு இறங்கிடுது அவருக்கு ஆக்சுவலாக ரொம்ப ஓட்டு இறங்கிடுத்து. இதே மாதிரியான ஒரு பலவீனமான நிலையில் வந்து போனார்னு வச்சுக்கோங்க, அவர் ரொம்ப மோசமாக 26ல் தோப்பார். அன்லஸ் அதிமுக ஒன்றுபட்டாலே ஒழிய மக்களுக்கு இவர் மேலே நம்பிக்கை வராது என்பது உண்மை. இவர் வந்து கட்சி கிடையாது, இவர் ஜெயலலிதாவும் கிடையாது, இவர் தொடர்ந்து தோல்வியை தழுவிட்டு இருக்காருன்னு நம்ம பார்க்குறோம். அதனால் கட்சியை ஒன்றுபடுத்த வேண்டிய வேலையை இமீடியட்டாக அவர் எடுக்கணும். பொதுக்குழு கூட்டணும், அவர் கூட்டுத்தலைமையை கொண்டாடணும். கூட்டுத்தலைமையை கொண்டாந்து 2026 எலெக்ஷன் சந்திக்கணும். அப்போ தான் ஏடிஎம்கேக்கு ஒரு லைஃப் எதிர்காலத்தில் இருக்குன்றது என்னுடைய கருத்து. தொண்டர்கள்லாம் கொதிச்சு போய் கிடக்காங்கன்றதான் உண்மை. அதை வந்து புரிஞ்சுக்கணும். அவர் கூட இருக்கிறவங்களே வெறுப்பில் இருக்காங்க ஆக்சுவலாக.
இப்போ ஒரு பிஜேபி இது மோடி எதிர்ப்பு அந்த அந்த பேச்சுல வந்து அவர் குறைபட்டு இருக்காருன்றீங்களா அந்த எலெக்ஷன்ல?
அதுதான் எடுத்துருக்கணும் ஆக்சுவலாக. ஆன்டி மோடி ஆன்டி பிஜேபி ஸ்டாண்டை ஸ்ட்ராங்காக எடுத்துருக்கணும். ஏன்னா வந்து இது வந்து பார்லிமெண்ட் தேர்தல். நீங்கள் இப்போது ஸ்டாலினை பற்றி பேசுனீங்கன்னா இப்போ தோத்துட்டீங்க நீங்கள். இனிமேல் நீங்கள் ஸ்டாலினை பற்றி என்ன பேசினாலும் எழுபடாது. ஏன்னா பேச வேண்டியதெல்லாம் பேசிட்டீங்க, உங்களை தோக்கடிச்சிட்டாங்க மக்கள். அப்போ நீங்கள் மாநில அரசு எதிர்த்து வச்ச பிரச்சாரம்லாம் வேஸ்ட்டுன்னு ஆகிப்போச்சு. அப்போ என்ன அர்த்தம்? நீங்கள் என்ன ஃபோக்கஸ், நீங்கள் உங்களோட குறி என்ன ஆக்சுவலாக? மத்தியில் ஒரு நீங்கள் இன்றைக்கி ஒரு இதுக்கு தேர்தலுக்கு முன்னாடி ஒரு கூட்டணி நீங்கள் அமைச்சிருந்தீங்கன்னா உங்களை கூப்பிட்டு மோடி பக்கத்துலேயே உட்கார வச்சு பேசினார், அமித்ஷா உங்களை கூப்பிட்டு ரகசியமாலாம் பேசினார். நீங்கள் அண்ணாமலையை விடுங்க, மேலிட உங்க கூட கூட்டணிக்கு ட்ரை பண்ணாங்க. நீங்கள் இத்தனை கூட்டணியில் அண்ணாமலை இருந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் கூட்டணியோட அட்ஜஸ்ட்மெண்ட் போகணும்னு போயிருந்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு 4-5 இடங்கள் வின் பண்ணியிருந்தீங்கன்னா இன்றைக்கி உங்கள் நிலமை என்ன? இன்றைக்கி நீங்கள் மத்தியில் மந்திரியா இல்லையா? உங்கள் ஆட்கள் மத்தியில் மந்திரிங்களா? ஏன் விட்டீங்க? அரசியல்ன்றது அந்தந்த நேரத்துக்கு வர பிரிட்ஜ் எப்படி கிராஸ் பண்ணுறது தான். இந்த பிரிட்ஜ் எப்படி கிராஸ் பண்ணுறது, அடுத்து வர பிரிட்ஜ் அப்புறம் பார்த்துக்கலாம்.
அப்படியா அவர் அப்படி பண்ணாருன்னா அவரோட பதவிக்கு ஆபத்து வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கும் இல்லையா இபிஎஸ்?
இபிஎஸ் பதவிக்கு ஏன் ஆபத்து வருது? அவருக்கு ஒன்றும் அவருடைய பாயிண்ட் என்னன்னா, அவர் அப்படி பண்ணியிருக்கலாம். பண்ணியிருந்தாருன்னா அவர் உட்கட்சி போராட்டத்துலேயும் வந்து இவங்களை ஓரம் கட்டியிருக்கலாம். யாரை? ஓபிஎஸ்சியும் தினகரனையும் ஓரம் கட்டியிருக்கலாம். இப்போ நீங்கள் தோற்று போனதுனால பலவீனமாக போயிட்டீங்க. இப்போ ஒன்றுபட வேண்டிய கட்டாயன்ற ஒரு குரல் வந்து எழுது. நீங்கள் செங்கோட்டையன் கூட கொடி பிடிச்சிட்டாரு கேள்விப்பட்டேன். அவர் கூட வந்து நீங்கள் பாஜகவோட கூட்டணி வச்சிருக்கிற ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்மளாம் ஒன்றா சேர்ந்து கட்சியை வலுப்படுத்துகிறோம் அப்படின்ற மாதிரி பேசியிருக்கிறதா சொல்கிறாங்க. அது எவ்வளோ தூரம் உண்மைன்னு தெரியாது. ஸோ எல்லாருமே தனிப்பட்ட முறையில் பேசும்போது ஓபிஎஸ் கூட இருக்கிற தலைவர்களே இந்த ஆள் கட்சியை வந்து குழி தோண்டி புதைச்சிட்டு தான் போவாங்க போல் இருக்கு அப்படின்னு பேசுகிறாங்க. ஆக்சுவலாக உண்மை அதுதான். அது அந்த அவ்வளோ வெறுப்பில் இருக்காங்க எல்லாரும், தோத்தவங்கலாம் அவ்வளோ வெறுப்பில் இருக்காங்க. அதனால் வந்து கட்சியை ஒன்றுபடுத்த வேண்டிய வேலையை பார்க்கணும். தேர்தலுக்கு முன்னாடி எடுத்த ஸ்ட்ராட்டஜியும் சரியில்லை, தேர்தலுக்கு பின்னாடி எடுத்த ஸ்ட்ராட்டஜியும் சரியில்லை, போட்ட வேட்பாளர்களும் சரியில்லை, பணமும் அவங்க சரியாக செலவழிக்கலை, இருக்கிற இடமும் தெரியல. ஆக்சுவலாக இதுதான் நிலைமை. உங்களுக்கு வந்து பாமக மட்டும் உதவி பண்ணலைன்னா மத்திய மண்டலத்தில் அந்த தொண்டர்கள் உங்களுக்கு ஓட்டு போடலைன்னா இன்னும் மோசமாக நீங்கள் போயிருப்பீங்க, 15% போயிருப்பீங்க. அதுதான் உண்மை. கை கொடுத்தது பாமக தொண்டர்கள். பாமக தொண்டர்கள் இருக்காங்கல்ல, அவன் இந்த வாட்டி பாஜக கூட்டணியில் இருந்தால் கூட பாஜக ஓட்டு போடல, உங்களுக்கு ஓட்டு போட்டான். அதுதான் நீங்கள் வந்து இந்த ஓட்டு பர்சன்டேஜ் காமிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிது உங்களுக்கு. இல்லாட்டி நீங்கள் 15% போயிருப்பீங்க.
இப்போ இபிஎஸ் வந்து ஒருங்கிணைக்கு ஒரு குழு ஒன்று இபிஎஸ் கிட்ட பேசுறதுக்கு ஒருங்கிணைக்கு குழு ஒன்று செயல்படுது. இது வந்து எப்படி போகணும்னு யார் யார்கிட்ட வந்து மாட்டுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இது ஒரு ஒருங்கிணைப்பு குழு வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. யார் ஆரம்பிச்சிருக்காங்கன்னா நம்ம புகழேந்தி, KCP Palaniswami, Prabhakaran, Muniban ராமசாமின்னு ஒரு 4 பேர் சேர்ந்து ஆரம்பிச்சிருக்காங்க. பட் நம்மளுடைய பாயிண்ட் என்னென்னா, இதுக்கு பழனிசாமி ஒத்துக்கணுமே. அவர் வந்து சசிகலாவும் மதிக்கல, அவர் வந்து தினகரனையும், தினகரன் கூட்டணி வேண்டான்றார், அது வேற. ஓபிஎஸ் என்ன சொல்றார், கூட்டணி இல்லாட்டி வரப்போகிற எலெக்ஷனை தோக்குன்றார். அப்போ ஓபிஎஸ்ட்டை பேசுறதுக்கு பழனிசாமி ஓபிஎஸ்ன்னு சந்திக்கணும், சந்தித்து மனம் விட்டு பேசணும். பேசினாங்கன்னா ஓபிஎஸ்ன்னு அவ்வளோ பெரிய ஆளாக, அவருக்கு அவர்கிட்ட அவ்வளோ பெரிய ஆள் இருக்கா, அது முக்கியம் இல்லை. ஆனால் என்னென்னா, இது வந்து ஒரு நம்பிக்கையை கொடுக்கும் மக்களுக்கு. அதிமுக ஒன்றுபட்டிருக்கு அப்படின்னு நம்பிக்கையை கொடுக்கும். அந்த நம்பிக்கை ஓட்டாக மாறும் ஆக்சுவலாக. ஸோ அதை நீங்கள் அப்போ மாநிலத்தில் வந்து திமுக விட்டு அடுத்து அதிமுக தான்ற ஒரு எண்ணம் வரும். ஏன்னா ரெட்டைலை சின்னத்துக்கு ஒரு இன்னும் ஒரு ஹோல்டு இருக்குது அதுக்கு. அதை நீங்கள் வந்து உறுதிப்படுத்தணும் ஆக்சுவலாக. எப்படி உறுதிப்படுத்துவீங்க? நீங்கள்லாம் ஒன்றா இருக்கிறது மூலமாக உறுதிப்படுத்துவீங்க. அந்த வேலையை நீங்கள் செய்யணும். ஸோ இந்த குழு வந்து முதல்ல ஓபிஎஸ்சியும் இபிஎஸ்சியும் சந்திக்க வைக்கணும். சந்திக்க வச்சு ஒரு கூட்டு தலைமைக்கான விஷயத்தை கையில் எடுக்கணும். ஆனால் பழனிசாமி தன்னோட ஆணவத்தினாலேயோ இல்லை நான் தான் கட்சி, என்னை யாரும் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு போனார்னா அந்த அதிமுக என்பது கொங்கு மண்டல கட்சியாக மாறிவிடும். அவ்வளோதான்.
தெற்கு வடக்குன்னு பிரிஞ்சிடும், தமிழ்நாடு
பிரிஞ்சு அது கொங்கு மண்டல கட்சியாக மாறிடும். அவ்வளோதான்.
மாறிடும். ஓகே, இபிஎஸ் டிடிவி வந்து உள்ள வரத்துக்கு வந்து டிடிவி யார் யூபிஎஸ்ஸே வந்தாலும் டிடிவியை உள்ள எடுப்பாரான்றது ஒரு டவுட்டாக இருக்கு. அது எந்த அளவு வாய்ப்புகள் வந்து இருக்கும் இபிஎஸ்?
இல்லை, ஆக்சுவலாக டிடிவியோ சசிகலாவோ அவங்க வந்து உள்ளே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவாக இருந்தால் ஓபிஎஸ் தான் முதல்ல ட்ரை பண்ணோம். அது எப்படி நடக்கும் அதுவே சொல்ல முடியல. டிடிவிலாம் வந்து அவருக்கும் 1% ஓட்டு இருக்கலாம் சவுத் சைடில்.
இப்போ ஓபிஎஸ் உள்ள வந்தா இவங்களுடைய எண்ண ஓட்டங்களை வந்து இப்போ டிடிவி சொல்லி சின்னம்மா இவங்க இருக்காங்க இல்லையா, சசிகலா, அவங்களோட எண்ண ஓட்டங்களை வந்து ஓபிஎஸ் மூலமா அதை வந்து செயல்படுத்திடுவாங்கன்ற ஒரு பயம் வந்து கலக்கம் வந்து இபிஎஸ்குள்ள இருக்காதுங்க.
இல்லைங்க, அதாவதுங்க இந்த தினகரனையும் சசிகலாவையும் பார்த்து இபிஎஸ் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைன்றது என்னுடைய கருத்து. ஏன்னா ஒரு காலகட்டத்தில் நீங்களாம் அந்த அம்மாவை நம்பி தான் பாலிடிக்ஸ் பண்ணியிருந்தீங்க. நீங்கள் ஜெயலலிதாவை நீங்கள் பார்க்குறது ரொம்ப ரேராக தான் பார்ப்பீங்க. ஜெயலலிதாவோட எல்லா ஆர்டர்ஸையும் அந்த அம்மா தான் உங்களுக்கு சொன்னாங்க, நீங்கள் தான் பேசியிருந்தீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த அம்மா தான் ஜெயலலிதா இருந்த பிறகு பொதுச் செயலாளராக வரணும், நீங்கள் தான் அந்த அம்மா காலில் போய் விழுந்தீங்க. ஜெயிலுக்கு போயிட்டு வந்தோன்னே யாருக்கும் தெரியாதுன்ட்டீங்க. ஆனால் அடிப்படையான விஷயம் என்னென்னா, இப்போ அந்த அம்மா ஜெயலலிதா காலத்தில் அவ்வளோ சர்வ அதிகாரம் பொருந்தி இருந்தாங்கன்னா அந்த அந்த அதிகாரத்தை கொடுத்தது யார்? ஜெயலலிதா தானே கொடுத்தாங்க. அதனால தான் அவங்க செயல்படுத்தினாங்க. இப்போ ஜெயலலிதா இல்லைன்னு அந்த அம்மாவுக்கும் தெரியும். இப்போ நம்ம அந்த மாதிரி அதிகாரம் பண்ண முடியாதுன்னு அந்த அம்மாவுக்கு தெரியும். அதனால் இந்த பழனிசாமி பயப்பட வேண்டியதில்லை. அவங்களும் வந்து தன்னுடைய பழைய நிலைமை நமக்கு இல்லைன்னு அவங்க புரிஞ்சிட்டு இருப்பாங்க. தினகரனும் புரிஞ்சிட்டு இருப்பாரு, அவங்களும் புரிஞ்சிட்டு இருப்பாங்க. அவங்களும் வந்து இவங்களை சமமாக நடத்தி ஒரு அதிகார துணி இல்லாமல், ஒரு பாஸ் மாதிரி இல்லாமல் ஒரு தோழமையோடு நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது நிறையா. ஏன்னா பழைய விஷயன்றது ஜெயலலிதா இருந்தபோது நடந்தது, அவங்க அதிகாரம் கொடுத்ததுனால நடந்தது. இப்போ அவங்களுக்கு வந்து அதிகாரம் கொடுக்கறதுக்கு யாரும் கிடையாது. நமக்கு அவங்களுக்கு இருக்கிற செல்வாக்கு என்னன்னு அவங்களுக்கே தெரியும். ஸோ எல்லோரும் ஒன்றாக இருந்தால்தான் அதிகாரம் எல்லாருக்கும் வரும்னு தெரியும். அப்போ தான் மக்கள் மதிப்பாங்கன்னு தெரியும். அதனால் வந்து சசிகலாவோ தினகரனோ பழைய மாதிரிலாம் இருப்பாங்கன்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. அதை அந்த பயத்தோடு வந்து பழனிசாமி இந்த விஷயத்தை அணுக வேண்டாம் என்பது என் கருத்து.
2026 தேர்தலில் திமுகவுக்கு அதிருப்தி ஓட்டுகள் வந்து வாக்காளர் வந்து இருக்காங்கன்றது அப்படப்ப நிறைய பேர் வந்து சொல்லுறாங்க. இதை வந்து யூஸ் பண்ணிப்பாங்களா இபிஎஸ், அதிமுக தலைமை வந்து இது பயன்படுத்திக்குமா இந்த அதிருப்தி வாக்காளர்களை? இதை வந்து இவங்களோட கட்டமைப்பை வந்து எப்படி பலப்படுத்துவாங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அன்லஸ் இவங்க பலப்படுத்தலைன்னா அந்த இடத்துல நாம் தமிழர் விஜய் வந்துடுவாங்க. இவங்க வந்து பலவீனமாகவே இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, இவங்க பலமாக வந்தாங்கன்னா ஒன்றாயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க தலைமையில் ஒரு கூட்டணி அமையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதிமுக தலைமையில் ஒரு கூட்டணி அமையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தமிழ்நாட்டு மக்களை பொறுத்த மட்டும் எம்எல்ஏ எலெக்ஷனில் தேசிய கட்சிகளை நம்ப மாட்டாங்க, அது பாஜகவை நம்ப மாட்டாங்க. அவங்க வந்து மாநிலத்தில் எது வலுவாக இருக்கோ அதை தான் நம்புவாங்க. திமுக வலுவாக இருக்கா, அதுக்கு எதிராக யார் இருக்காங்க அப்படி தான் பார்ப்பாங்களே தவிர வேறு மாதிரி பார்க்க மாட்டாங்க. பாஜக ஓட்டு போடலாம்னு நினைக்க மாட்டாங்க. பாஜகவெல்லாம் மாநில கட்சியோட கூட்டணி வேணால் வச்சுக்கலாம், அதுதான் பண்ணலாமே தவிர அவங்களால டைரெக்டாக வந்து ஒரு அணி அமைச்சு மாநில எலெக்ஷனில் வின் பண்ண முடியாது. 2014 தனியாக நின்னாங்க பிஜேபி, 2.9% 8% தான் வாங்கினாங்க, 3% தான் வாங்கினாங்க. ஸோ அதனால் பாயிண்ட் என்னென்னா வந்து இவங்க வலிமையாக இருக்கணும். அதிமுக இருந்தால் இவங்களோட ஒரு கூட்டணி அமையும். இது அப்படி அமைஞ்சால் திமுக இவங்களுக்கு ஒரு நல்ல போட்டி, இவங்களுக்கு திமுகவுக்கு ஒரு போட்டியை கொடுக்கலாம். இல்லை இவங்க பலவீனமாக இருக்காங்க வச்சுக்கோங்க, இவங்க பலவீனமாக இருந்தால் இவங்க கூட யாரும் கூட்டணி அமைக்க மாட்டாங்க. ஆனால் அதே சமயம் அந்த இடத்துல பலவீனமாக இருந்தால் அந்த இடத்த பிடிக்கிறதுக்கு நாம் தமிழரும் விஜயும் தயாராக இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் கூட்டு சேர்ந்தாங்க வச்சுக்கோங்க, இந்த இடத்த அவங்க பிடிச்சிருவாங்க. அதனால் வந்து அவங்க கூட்டு சேர்ந்து உங்கள் இடத்த பிடிக்கிறதுக்கு முன்னாடி அதிமுக தன்னை பலப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒற்றுமை மூலமாக தான் பலப்படுத்திக் கொள்ள வேண்டும். அது பண்ணுவாங்களா இல்லையான்னு இனிமேல் பொறுத்திருந்து பார்க்கணும். பழனிசாமியோட ஆணவம் ஈகோ காரணமாக ஒன்றுபடாவிடில் அதிமுக பலவீனமாக போகும் என்பது உறுதி.
எதிர்ப்பு ஓட்டுகளை வந்து சம்பாதிச்சிருவாங்கன்னு நீங்க சொல்றீங்க.
எதிர்ப்போட்டுகளை இன்னொரு கட்சி இப்போ நாம் தமிழருக்கு போயிடும், அது இவங்களுக்கு வராது.
திமுகவுக்கு எதிர்ப்பு இருக்கும், ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும். இப்போவே 4-5% அவங்க
இந்த மோடி என்ற பின்பத்தினால மட்டும் தான் திமுக வந்து வெற்றி அடைஞ்சிருக்குன்னு சொல்றீங்களா?
எது
மோடி எதிர்ப்பு பின்பம் என்பது.
மோடி எதிர்ப்பு பிம்பம் மட்டும் இல்லைங்க, திமுகவுடைய வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் இருக்குது, திமுக கூட்டணி கட்சி பலமாக இருந்திருக்கு, திமுகவுடைய எதிர் ஓட்டுகள் மூணாக பிரிஞ்சிருக்கு, பல காரணங்கள் இருக்குது திமுக நீ வின் பண்ணதுக்கு. ஆனால் திமுகவுக்கு அதிருப்தியும் கொஞ்சம் இருக்குது. அந்த அதிருப்தி 26ல் இருக்குதான் செய்யும் மாநில எலெக்ஷனில். அந்த அதிருப்தியை கேஷ் பண்ணணும்னா நீங்கள் வலிமையாக எதிர்க்க இருக்கணும். அது எதிர்க்க யார் இருப்பாங்களோ அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. நாம் தமிழர் பிஜேபி விஜய் சேர்ந்துட்டாங்க வச்சுக்கோங்க, அவங்க வலிவாக இருந்தால் வச்சுக்கோங்க, அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. தேசிய கட்சிக்கு ஓட்டு போட மாட்டாங்க. ஆனால் அதே சமயம் அதிமுக எல்லோரும் ஒன்றிணைந்து வலுவாக மாறி எடுத்து வச்சுக்கோங்க, அதிமுக ஓட்டு போடுவாங்க. அது இந்த இதை கட்டமைக்கிறது வந்து பழனிசாமி கையில் தான் இருக்குது.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.